தமிழ்நாட்டில் 3 நாட்களுக்கு மழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்த மாவட்டத்தில் இந்த கனமழை வந்து பதிவாகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டு வருது. இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு இந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை ரொம்ப அதிகமாக இருக்குமா அப்படின்னா, மிதமான மழை வரைக்கும் சில மாவட்டங்கள்ல நம்ம கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள், அப்புறம் தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல நமக்கு வந்து லேசானது முதல் மிதமான மழை அப்படிங்கிறது கண்டிப்பாக பதிவாகும். எல்லா இடங்களுக்குமே நமக்கு தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை அப்படிங்கிறது தீவிரமடைய வாய்ப்புகள் கிடையாது. அதனால பலரும் வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து எல்லா மாவட்டத்திலையும், அதாவது ஒரு 38 மாவட்டங்கள்ல எங்களுக்கு வந்து கனமழை பெய்யுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பா நம்ம தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் 100% உறுதியாக நமக்கு மழை பொழிவு கிடையாது. ஒரு 6லிருந்து 8 மாவட்டம் மட்டும்தான் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். அதுவும் ஒரு மிதமான மழை தான். அடுத்து வரப்போகிற 3 தினங்கள் 21, 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் தென் மாவட்டத்தில் சில இடங்களிலும், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் சில இடங்களிலும் பரவலாக மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதனால வரலாறு காணாத கனமழை மற்றும் அதி கனமழை, ரெட் அலர்ட்லாம் கொடுப்பாங்களா ப்ரோன்னு கேட்டிருக்காங்க. நீலகிரி மாவட்டத்தில் நிலச்சரிவு, அதுக்கப்புறம் வரலாறு காணாத கனமழை, ரெட் அலர்ட்லாம் வர வாய்ப்பு இருக்குமா? கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது இப்போ இல்லை. தென்மேற்கு பருவமழை தொடங்கியதுக்கப்புறம் ஜூன் ஜூலை மாதங்களில் நீலகிரி, கோயம்புத்தூர்லாம் உறுதியாக ரெட் அலர்ட் அப்படிங்கிறதெல்லாம் வரும். கண்டிப்பாக அதெல்லாம் அடுத்து வரக்கூடிய நாட்களை நம்ம பார்க்கலாம். வரப்போகிற 3 நாட்களுக்கு பொறுத்தவரை மிதமான மழை மட்டும்தான் பதிவாகும் நண்பர்களே. அடுத்தபடியாக இன்னொரு பக்கம் நமக்கு வெப்பநிலையும் 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தொடர்ந்து பதிவாகிட்டே தான் இருக்குது. ஏற்கனவே சொன்னது போல் இந்த சேலம் மாவட்டங்கள் நிறைய பகுதிகள், சேலம் மாவட்டத்தில் பல இடங்களில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்குது. ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதிகள், அதுக்கப்புறம் கரூர், நாமக்கல் இந்த பகுதிகள்லாம் ஒவ்வொரு நாளுமே வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இயல்பிலிருந்து அதிகமாக தான் இருக்குது. எந்த நாளும் நமக்கு வந்து சராசரியான வெப்பம் வந்து பதிவாகலை. எல்லா நாட்களிலும் பெரும்பாலான நாட்களில் நமக்கு வந்து இயல்பிலிருந்து கூடுதலான வெப்பம் தான் உள் மாவட்டத்தில் பதிவாகிட்டு இருக்கு. திருப்பூர் மாவட்டம் மிகவும் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையிலும் வரும் நாட்களில் மேலும் வெப்பநிலை அப்படிங்கிறது கணிசமாக உயர தொடங்கிரும். இங்கே மட்டுமே வெப்பம் அப்படிங்கிறதுலாம் இல்லை, சென்னையில் பயங்கரமான வெயிலுடைய தாக்கம் நாளுக்கு நாள் ரொம்ப தீவிரமாயிட்டே இருக்குது பகல் நேரங்களில். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதுக்கப்புறம் நம்ம கடலோர மாவட்டங்கள் விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி பகுதிகள், அதைத் தொடர்ந்து மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இந்த பகுதிகளுக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது. நிச்சயமாக இந்த பகுதிகளுக்கும் கனமழை தீவிரமாகும் போது உறுதியாக உங்களுக்கு அறிவிக்கப்படும்.